பணத்தை வாங்கிக் கொண்டு எம்ஜிஆரும் அவரது அண்ணன் சக்கரபாணியும் வீடு திரும்பியுள்ளனர். அன்று இரவு தனது அம்மாவிடம் பேசிய சக்கரபாணி, தம்பி ஒரு படத்தில் வில்லனாக நடிக்க ஒப்பந்தம் ஆகியிருக்கிறான், முன்பணம் கொடுத்தார்கள், உங்களிடம் எவ்வளவு கொடுத்தான் என்று கேட்க பத்து ரூபாய் தான் கொடுத்தான் என்று எம்ஜிஆரின் அம்மா சத்யபாமா கூறியுள்ளார். இல்லையே, அவர்கள் இருபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்தார்களே, தம்பி வந்தவுடன் மீதி பதினைந்து ரூபாய் என்ன ஆச்சுன்னு கேளுங்கம்மா என்று சக்கரபாணி சொல்ல, அப்போது எம்ஜிஆர் வந்துள்ளார். அவரிடம் அவரது அம்மா பணம் குறித்து கேட்டுள்ளார். அதற்கு எம்ஜிஆர், வரும் வழியில் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு குடும்பம், அப்பா, இரண்டு வயது வந்த மகள்கள், ஒரு பையன் என பஞ்சம் பிழைக்க வந்த குடும்பம், அவர்கள் கஷ்டத்தை பார்த்து பதினைந்து ரூபாய் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று கூறியுள்ளார் எம்ஜிஆர். இதை கேட்ட எம்ஜிஆரின் அம்மா சத்யா சக்கரபாணியை அழைத்து, எந்த பஸ் ஸ்டாண்டில் நாம் ஆதரவில்லாமல் நின்றோமோ அதே பஸ் ஸ்டாண்டில் ஒரு குடும்பத்தை காப்பாற்றியிருக்கிறான் உன் தம்பி என்று கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.